திருமணமான கணவன் மனைவி இல்லை ரீசெண்டாக கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னென்ன அப்படின்னா நிறைய பேருக்கான டவுட் என்ன அப்படின்னா இந்த செக்ஸுவல் லைஃப்பை பற்றி ஒரு டவுட் இருக்குது, அதே மாதிரி ஃபேமிலி லைஃப்பை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. அது நிறைய பேர் பர்சனலாகவும் கேட்பாங்க, பர்சனலாக மெசேஜ் பண்ணி கேட்பாங்க, இல்லை என்னுடைய கிளினிக்கில் வந்து கேட்பாங்க. என்னுடைய பெஸ்ட்டு ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருமண லைஃப்பில் நீங்கள் உள்ள அடி எடுத்து வைக்கிறீங்கன்னா ஈகோங்கிற ஒரு விஷயத்தை தூக்கி குப்பையில் போட்டு, அதுதான் நான் பெரிய ஆள், அதாவது பணத்தில் பெரிய ஆள், வசதியில் பெரிய ஆள், அழகில் பெரிய ஆள், படிப்பில் பெரிய ஆள், வேலையில் பெரிய ஆள், நான் மட்டும் தான் சம்பாதிக்கிறேன், நீ ஒன்றுமே இல்லை, நீ சும்மாவே இருக்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள், அந்த மாதிரியான ஈகோ தன்மையை தூக்கி குப்பையில் போட்டால் மட்டும்தான் நீங்கள் கல்யாணமானதுக்கான எலிஜிபிளே. இல்லைனா நீங்கள் எலிஜிபிளே இல்லை. இது ஒன்றா புரிஞ்சுக்கும். இதில் ஒரு சண்டை உங்களுக்குள்ளே வருது அப்படின்னா அந்த லைஃப் லாங் சண்டையில் தான் போய்கிட்டே இருக்கும். ஈகோங்கிற குப்பை கண்டிப்பாக இருக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, செக்ஸுவல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 60 வயசு வரையும் செக்ஸுவல் வச்சுக்கலாம், செக்ஸில் இருந்துக்கலாம். 60, 70, 80 உங்களுக்கு உடல் திறமை இருக்கு, உங்களுக்கு உடம்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் வச்சுக்கிறத பற்றி தப்பே கிடையாது. இவ்வளோ வயசில் தான் வச்சுக்கணும், இல்லை இந்த வயசில் இப்போ ஒரு 40 வயசில் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற டயத்தில் ஒரு கணவன் கூப்பிட்றாரு, ஒரு மனைவி கூப்பிட்றாங்கன்னா அதில் வார்த்தைகளை கண்டிப்பாக விடக்கூடாது. உனக்கு என்ன எப்பவும் ஆசை இருக்குது, நீலாம் இதாங்கிற மாதிரி வார்த்தைகளை விடக்கூடாது. ஏன் ஆசை இருக்குங்கிற கேள்வி கேட்கக்கூடாது. நீ இதுக்கு தான் லாய்க்கு, செக்ஸுவலுக்கு தான் லாய்க்கு, நான் அதுக்கு தான் இருக்கேனா, இல்லை நீ அதுக்கு தான் இருக்கனா அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை தயவு செஞ்சு விடக்கூடாது. ஒரு கணவன் மனைவி கிட்ட தான் போக முடியும், மனைவி கணவன்கிட்ட தான் போக முடியும். அதுதான் லைஃப். அப்போ நம்ம அதில் அவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்துக்கிறதா நல்லது. அவங்களுடைய ஆசைகள் என்ன, கணவனுடைய ஆசைகள் என்ன, ஒரு பெண்ணை ஒரு மனைவியோட ஆசைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோட செக்ஸுவல் லைஃப்பில் இருக்கிறது தவறு கிடையாது. செக்ஸுவலுக்கு முன்னாடி இந்த ஆர்கசம்ங்கிறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப சண்டைகள் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்காது. உங்களுடைய நோயும், ஒரு நோய் வரப்போதுன்னா அது தள்ளி கூட போடலாம். அந்த அளவுக்கான விஷயங்கள் செக்ஸுவல் லைஃப்பில் இருக்குது. ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, செக்ஸுவல் லைஃப் அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம், அதை வந்து ஒதுக்கி வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் நிறைய பேரோட லைஃப்ங்கிறது ரொம்ப பெரிய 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 பிரச்சனைகளாக முடியுது. அதுவும் இல்லாமல் ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஒருத்தவங்க தன்னோட ஆசையை சொல்கிறாங்க, செக்ஸுவல் லைஃப் ரிலேட்டடாக ஒரு ஆசைகள் சொல்கிறாங்கன்னா அவங்கள ஒரு வார்த்தையிலெல்லாம் திட்டிடுறது, நீ இதுக்கு தான் லாய்க்கு அப்படின்னு திட்டும்போது அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவே வந்துடும். அது நிறைய பேர் லைஃப்பில் நடக்குது. அது வந்து அடுத்தடுத்த ஒரு பிரச்சனைகளில் அது மிகப்பெரிய ஒரு பூகமாக வெடிச்சு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவாகவே இருக்கும். தயவு செஞ்சு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு சண்டை போடாதீங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இது மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும். இதுதான் உங்கள், அதாவது செக்ஸுவல் லைஃப்ங்கிறது ஒன்றும் தவறும் கிடையாது. அவங்க ஆசையில் நீங்கள் நிறைவேற்றலாம், நீங்கள் உங்களோட ஆசையை அவங்க நிறைவேற்றலாம், எந்த வித தவறும் கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்து இருந்துக்குங்க. இடையில ஏதோ ஒரு டயபெட்டிக் ஹைப்பர் டென்ஷன் ஏதோ ஒரு இதனால் உங்களால் செக்ஸுவல் லைஃப் இருக்க முடியலன்னா அதுக்கும் சில மருந்துகள் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்தியோட இருக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை அவங்களுக்கு ரொம்ப அந்த மாதிரி லைஃப்பில் இருக்கும்போது ஒரு வலி இருக்குது, இல்லை ஒரு இன்ஃபெக்ஷன் ஆனதுனால ஒரு ஒய்டிஸ் அணிஞ்சிக்கிட்டே இருக்குது, இல்லை ஒரு மாதிரி சலமாக வந்துகிட்டு இருக்குது, ஏதோ ஒரு சம்திங் அவங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு, செர்விசைட்டிஸ்ங்கிற பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்குது, இல்லை ஆணுக்கு ஏதாவது ஒரு அந்த இடத்துல வந்து யூரின் போகிற இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இடத்துல ஹோமியோபதி மெடிசன்ஸ் ஏதாவது ஒன்று எடுத்து கூட நம்ம சரி பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு மெடிசன்ஸ் எடுத்து கூட நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆனால் அந்த லைஃப்பை பற்றி யாரும் ரெண்டு பேருக்குமே சண்டை போடாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லதான ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு ஈகோங்கிற ஒரு விஷயத்தை தூக்கி குப்பையில் போகிறதும் நல்லது. இந்த செக்ஸுவல் லைஃப்பில் ஒரு, அதாவது இது நம்ம லைஃபுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிறது, ரெண்டு பேர் லைஃபுக்குமே இது தேவை அப்படிங்கிறத உணர்ந்து இருந்துக்கிறதும் நல்லது. இது ரெண்டுலேயும் ஒரு சண்டை வந்ததுன்னா இந்த லைஃப் கடைசி வரைக்கும் சண்டையிலே தான் இருக்கும். பேசிக்க கூட மாட்டாங்க, எத்தனை வருஷம் ஆனாலும் பேசிக்க மாட்டாங்க, ஒதுங்கியே இருப்பாங்க. இதுதான் நடக்கும். அதனால் ரெண்டுத்துலேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.